Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. இன்றைக்கி தோட்டத்து பூமிங்க. 2 ஏக்கர் 70 சென்ட், கிணறு, சர்வீஸு, போரு, வீடு எல்லா வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இப்போ வந்து சோளம் போட்டிருக்கிறாங்க. ட்ரை சீசன்லேயே பச்சை இருக்குது பாருங்க, தண்ணி இருக்குதுங்க. ரெண்டு போர் இருக்குதுங்க, கிணறு இருக்குதுங்க, சர்வீஸ் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே வந்துடுதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டுங்க. ஒரு சின்ன ரூம் இருக்குதுங்க. சமசதுரமாக வாஸ்துப்படி இருக்குதுங்க. வடக்கு சர்வு கிழக்கு சர்வு பூமிங்க. மண் செம்மண் பூமிங்க. நீங்கள் நாளைக்கே வந்து விவசாயம் பண்ணணுன்னாலும் பண்ணலாங்க. வந்து குடியிருக்கோன்னு நினச்சாலும் குடியிருக்கலாங்க. பக்கத்துலலாம் வீடுகள்லாம் இருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. செம்மண் பூமி சமசதுரமாக இருக்குதுங்க. கிணறு வந்து 40 அடி கிணறுங்க. சொட்டு நீர் பாசனத்துக்கு ஃபுல்லாக ஓசும் வச்சுருக்கிறாங்க. ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ கொடுக்குறங்காட்டி சோளம் மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் எடுத்துட்டாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 80 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 2 ஏக்கர் 70 சென்ட் சேர்ந்துங்க. தென்னை மரம் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குதுங்க. தண்ணீர் வசதியோட ரேட்டு கம்மியாக அதிக ஏரியா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க: 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.